கடுகெண்ணெய், கடுகு கொஞ்சம் சூடு, நம்ம நாட்டில் கம்மி.
ம்.
கடுகெண்ணெய் ஒரு பங்கு, ஒரு 10 ml எடுத்துக்கோங்க.
ம். ம்.
ஒரு 100 ml விளக்கெண்ணெய், கொஞ்சம் போல கற்பூரத்தை போடுங்க, லேசாக சூடு பண்ணுங்க, அதை தடவுங்க, சூப்பராக கேட்கும்.
சரி.
கடுகெண்ணெய் கொஞ்சம் கவுண்டர் இரிட்டேட்டு செய்யும். ஆனால் முழுசாக கடுகெண்ணெய் பயன்படுத்தினா எரியும்.
ம். ம். ம்.
ஸோ அதனால இது ஆமாம், இது சேர்த்து தான் பயன்படுத்தும்.
இதெல்லாம் சேர்த்து தான் பயன்படுத்தணும்.
லைட்டாக என்ன கடுகெண்ணெய் கடையில் சாதாரணமாக கிடைக்குது.
கடுகெண்ணெய் நம்ம கடையில் வாங்கிக்கலாமா சார்? கடையில் வெளியே கிடைக்கும்.
இப்போ நார்த் இந்தியாக்காரர் எல்லாரும் வந்துட்டாங்களா, அவங்க யூஸ் பண்ணுறாங்கல்ல.
ம். சரி.
ஸோ அதனால் அந்த கடுகெண்ணெய் மேலே லேசாக தடவி மசாஜ் எல்லாம் பண்ண வேண்டியதில்லை.
ம்.
இந்த முழங்கால் தேய்மானத்துக்கு மசாஜ் எல்லாம் கேட்காது.
ம்.
நிறைய பேர் மசாஜ் மசாஜ்னு போய் சிக்கிறாங்க. அது தசை வலிக்கு, வேற இடுப்பு வலி, இந்த மாதிரி விஷயத்துக்கு தான் தேய்மானம்.
ம். இது ப்ராப்ளம் உள்ளே இருக்கு.
ஏன்னா உள்ளே இருக்கிறதுனால வெளியே தடவுனால ஒன்றும் விஷயம் இல்லை.
ஆ.
இந்த நல்லா மசில் ரிலாக்ஸன் பண்ணி நல்லா தடவி, புரிஞ்சுதுங்களா, ஒத்தடம், தவிட்டு ஒத்தடம், அது மாதிரி ஒத்தடம் கொடுக்கலாம்.
சரி. ம். ம். சரி. தவிடு உத்தரம், தவிடு இப்போ அதிகமாக கிடைக்கிறது இல்லை. Alternate sir?
Already தேங்காய் பூ எடுத்து செய்யலாம்.
ஆ, தேங்காய் பூ எடுத்து
உப்பு தேங்காய் பூ எடுத்து அதை நல்லா இது பண்ணிட்டு ஒரு 10 மினிட்ஸ் ஆக்ஷன் சூடு பண்ணி ஒத்தடம் கொடுக்கலாம்.
ஆ வைக்கலாம். சரி.
உப்பு ஒத்தடம், உப்பு ஒத்தடம் கொடுக்கலாம்.
ஆ.
உப்பு மஞ்சள் பொடி சேர்த்து ஒத்தடம் கொடுக்கலாம்.
சரி.
இது சிறப்பான பலன் கொடுக்கும். ரெண்டாவது ஸ்டேஜில் வந்து நாம் வந்து பத்து போடுறது, எண்ணெயும் கொடுக்கலாம், நம்ம பத்தும் போடலாம்.
ம்.
பத்து போடும்போது ஓமம் இருக்குல்ல, வீட்டில் இருக்க ஓமத்தை அரைச்சி ஒரு துணியில் தடவி அதுக்கு மேலே நல்லா நைட்டு படுக்கும்போது கட்டிட்டு, பிடிக்கிற ரொம்ப இறுக்கமாக கட்டாமல் லைட்டாக கட்டிட்டு அதை படுக்கலாம்.
ம். ம்.
கொஞ்சம் வலி குறையினா கொஞ்சம் கற்பூரமும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் கொஞ்சம் மூவ்மெண்ட்ஸை குறைக்கிறது, அதோட இன்ஃப்ளமேஷனை குறைக்கிறது. இது வந்து தேய்மானத்தை சரி பண்ண இன்ஃப்ளமேஷனை குறிக்கிறது.
ஓகே. ம்.
ரெண்டாவது ஸ்டேஜ்லேயே சித்த மருந்துகளை ஆரம்பிக்கணும், புரிஞ்சுங்களா?
ம்.
மூணாவது ஸ்டேஜில் வீக்கம் அதிகமாக இருக்கும். அது கைப்பக்குவ முறைகள் பெரும்பாலும் சரியாகாது. இதெல்லாம் பண்ணிக்கலாம், ஓம பத்து இதெல்லாம் போட்டுக்கலாம். மூணாவது முறையில் வந்து நம்ம மேற்கொண்டு என்ன செய்யலாம்னா, நம்ம அந்த உப்பு மஞ்சளையும் கெட்டிக்கிட்டு இந்த எண்ணெய்கள் இருக்குல்ல, வாதகேசரி தைலம், பிண்ட தைலம் கடையில் கிடைக்கும், நல்ல பிராண்டடாக வாங்கிக்கோங்க.
ம்.
வாங்கிட்டு வந்து அந்த கொஞ்சம் எண்ணெயை கொதிக்க வச்சு சூட்டோடு அப்படியே முக்கி ஒத்தடம் கொடுக்குறது. அதுக்கு பேர் பொட்டணம்னு பேர்.
ம்.
ஸோ இந்த மாதிரி ஒட்டணம் கொடுத்தோம்னா அந்த பக்கத்துல உள்ள தசைகள் இதாகும், இதுவும் குறையும்.
சரி.
இது எல்லா ஸ்டேஜ்லையுமே ஓரளவு வலியை பொறுத்து இது செய்யலாம்.
ம். சரி.
வெளிப்புறையம்னா 20-30% தான். நீங்கள் மைத்தியத்தோட சேர்த்து இது பண்ணும்போது இது நல்லா இருக்கும்.